ஓகே.
நான் யாருன்னு அவங்க சொல்லணும்.
ஆ ஓகே.
இந்த படம் என்ன சொல்ல போகுதுன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா தான் கேள்வி கேட்பாங்க.
ஆமாம், தெரியும்.
ஆ ஓகே.
சொல்லுங்கள்
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா, கேரளா ஆர்டிஸ்ட்டு தான். இப்போ இந்த அகங்கார மூவியை பற்றி பேசுனா வந்து எல்லாரும் ஒரு ஃபேமிலியாக வந்து அங்கே இருந்து திண்டிகல் தான் ஷூட்டிங் லொக்கேஷன் இருந்து மூவியை பற்றி பேசுனா வந்து ஒரு ஹொரர் மூடு தான் மூவியெல்லாம் போயிருக்கணது.
எல்லாம் கலந்துருக்கு.
எல்லாரும் ஹொரர் க்ரைம் எல்லாமே கலந்துருக்கு, எல்லாமே இருக்குது.
அண்ணன் தங்கை, அண்ணன் தங்கை பாசம், அம்மா பாசம், ஆமாம், பழி வாங்குறது, பாதிக்கப்பட்ட.
லவ், ஹொரர் எல்லாமே கலந்துருக்கு. அவரே பேசுது, அவரே பேசட்டும்.
இல்லை, பேசு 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 பேசு.
சார். நீங்கள் இருங்க, உங்களுக்கு அடுத்த மீட்டிங் தான். இப்போ இவங்க அர்ஜென்ட்னா ஒரு நீங்கள் உங்கள் என்ன நடிச்சீங்களோ உங்கள் பொசிஷனை கரெக்டாக சொல்லுமா.
இல்லை, நான் வந்து எடுத்து எடுத்து கொடுக்குறேன் பாயிண்ட்டை.
இப்போ என்னோட ப்ரொஃபைல் இருந்தால் நான் மலையாளத்தில் தான் மூவி பண்ணியிருக்கேன். ரிலீஸ் ஆனது ஃபுல்லாக மலையாளத்தில் தான். தமிழில் இப்போ வந்து மூவி போயிட்டு இருக்கேன். ஆனால் வந்து ரிலீஸ் ஆன ஃபஸ்ட்டு மூவி இதுன்னு நினைக்கிறேன், அகங்காரம் மூவி. இதில் நான் ஃபஸ்ட் லீடாக பண்ணியிருக்கு. இதில் 3 ஹீரோயின்ஸ் தான் இருக்குது. நான் ஃபஸ்ட் லீடாக, செகண்ட் வந்து அலீனான்னு சொல்லி ஒரு ஆக்ட்ரஸ், தேர்டு வந்து சனா. எல்லாமே நல்லா ஜோலியாக போயிட்டு இருக்குன்னு ஒரு செட் இருக்குது. டைரக்டர் வந்து ரஷீத்னு சொல்லி ஒரு டைரக்டர் தான். ப்ரொடியூசர் நம்ம ஜமீன் சார். நான் இந்த வேலை ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் நன்றி சொல்கிறேன், எனக்கு இந்த வாய்ப்பு தந்ததுக்கு.
அலிசா சொல்லுங்க, அலிசா சொல்லுங்க.
அலிஷா யாரு
அலிசா பழி வாங்குமே எல்லாத்தையும் லாஸ்ட்டில் ஆவி தெரியாத உனக்கு?
தெரியாது எனக்கு.
சரி சரி, ரைட், ஓகே.
ஆனால் நான் ஃபஸ்ட்டு வந்து ஷெட்யூல் என்னோட முடிச்சது. அதுக்கப்புறம் வேறு யாரும் வந்துட்டு தெரியாது.
இந்த படத்தை
மலையாள சினிமால இருந்து இங்க வந்திருக்கீங்க. மலையாளத்துல இருந்து இங்க தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்கீங்க. மலையாள சினிமாவுக்கும் தமிழ் சினிமாவுக்கும் வித்தியாசம் ஏதாவது தெரிஞ்சுதா உங்களுக்கு?
வித்தியாசம் வந்து மலையாளத்தில் வந்து எனக்கு மலையாளம் நல்லா தெரியும், அதனால நல்லா பேச முடியும். தமிழ் அவ்வளோ தெரியாது, இந்த அளவுக்கு தான் பேச முடியும். அப்போ வந்து அந்த டிஃப்ரென்ஸ் தான் தெரியுது. அதுக்கப்புறம் எல்லாத்துலேயும் இருக்கும். இப்போ தெலுங்கு இருந்தாலும் மலையாளம், தமிழ் இருந்தாலும் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் ஓகே தான். தமிழில் நடிக்கும்போது தமிழ் ஓகே கம்ஃபர்ட்டாக இருக்குது. இப்போ தெலுங்குல இருந்தால் தெலுங்கு கம்ஃபர்ட்டாக இருக்குது, மலையாளத்துல இருந்தால் மலையாளம் அப்படி இருக்கு.
மலையாளத்துல வந்து ஹீரோயினுக்குலாம் வந்து தமிழ் சினிமால வந்து சரியான இடம் கிடைக்கலன்னு ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம்
ஆனா இந்த இடத்துல உங்களுக்கு அந்த ஆங்காரம் படத்துல நடிக்கும் போது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? ஏன்னா மலையாளத்துல அங்கிருந்து வரவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஒரு விஷயம் பண்ணுவாங்க. தமிழ் பண்றவங்களுக்கு வந்து நல்ல மரியாதை கொடுப்பாங்க.
ம் ம்
வெளியிலேருந்து வந்து பண்றவங்களுக்கு வந்து சரியான மரியாதை இருக்காது. எப்படி இருந்தது உங்களுக்கு?
மரியாதை நல்லா, ரெஸ்பெக்ட் எல்லாம் நல்லா தந்துருது. எல்லா இடத்தும் எனக்கு வந்து ஓகே தான்.
ஒரே குடும்பம் மாதிரி பழகி நல்ல முறையில்.
ஆமாம்,
சரி,
வேறு இந்த படத்தில் உனக்கு அனுபவம்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லதுதான். இப்போ எல்லா மூவிலும் வந்து எனக்கு வேறு பேடாக வந்து எதுவும் வரல, எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு.
இப்போ புதுசாக வரவங்களுக்கு வந்து ப்ரொடியூசர் பிரச்சனை கொடுப்பாங்க, டேரக்டர் பிரச்சனை கொடுப்பாங்க, ஹீரோ பிரச்சனை கொடுப்பாங்க. இந்த படத்தை யார் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தா?
எனக்கு யாரும் ப்ரெஷர் தரல, நல்லா இருந்து. ப்ரொடியூசருக்கு ப்ரெஷர் இருந்திருக்கும், எனக்கு வந்து நான் வந்து நல்லா இருந்தது.
சந்தோஷமா டென்ஷனாக இருக்கு.
இல்லை, மோஸ்ட்லி வந்து புதுசாக வரவங்க வந்து இதுக்கு படம் இதுக்கெலாம் வரமாட்டாங்க.
எதுவும்
ஆடியோ லான்ச் இந்த
ம்
ப்ரமோஷன்.
மாதிரிலாம் வரமாட்டாங்க ப்ரொமோஷனுக்கு. ஸோ நீங்கள்
நான் அழைப்பு, நான் அழைச்சேன், வந்திருக்காங்க.
ஆமா, நான் வந்து கேரளா வந்தப்ப இந்த ஆடியோ லான்ச்சுக்காக மட்டும்தான் வந்திருக்குது. ப்ரொடியூசர் கூப்பிட்டு நான் வந்து, ஏன்னா நம்ம மூவி பண்றதுக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் வந்து என்னோட சைடுன்னு வந்து கொடுத்துருக்கு.
அப்படி சொல்லுப்பா. எல்லா அதாவது எல்லா எல்லா அதாவது இது
இல்ல, பேசும்போது எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் வாட்டி புகழ்ந்து தான் பேசுவாங்க. ப்ரொடியூசர் அப்படி, ஹீரோ இப்படி, டைரக்டர்
நடிகர்கள்
இல்ல, நான் யாரையும் புகழ்த்தி
அப்படின்னு.
போட்டு வாங்குறாரா?
பேசல. எனக்கு என்ன வந்திருக்கு அது நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன்.
ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லுவாங்க, எனக்கு இந்த படத்துல பாலியல் துன்புறுத்தலாம் பண்ணாங்க.
ஐயோ நான் என்ன செய்வேன்?
இல்ல இல்ல, அப்படி எதுவும் இல்ல.
இறைவன் காப்பாற்ற வேண்டும் எல்லா மக்களையும்.
இல்ல இல்ல, இந்த பட்ஜெட்ல இருந்து அந்த அளவுக்கு வந்து அந்த பட்ஜெட்ல இருந்து அந்த அளவுக்கு வந்து எல்லாமே
அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்ல, அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்ததா அப்படின்னு கேட்குறாரு ஓப்பனா வேற ஒண்ணும்.
கொடுத்துருக்கு.
தம்பி
அப்படி இருந்தா நான் இங்க இருக்கவே மாட்டேன்.
ஆ,
எல்லாமே பிரதர்ஸு நண்பர்கள் ஒரு மாதிரியே எல்லாம் பழகி நல்லா பண்ண ஆண்டங்களை எல்லாமே
அப்படி ஏதாவது இஷ்யூஸ் இருந்தா அங்க இருக்கவே மாட்டேன்.
நீங்கள் பேசாதீங்க,
சிறப்பாக நல்லா இருந்துச்சு.
அங்கே வந்து ரொம்ப கேரா வந்து கேர்ள்ஸை வந்து தனியாக ஹோட்டலில் தங்க வச்சு, பாய்ஸை தனியாக தங்க வச்சு, அப்படியெல்லாம் நல்லா.
ஹீரோயின் கேட்குறாங்க.
இப்போ வந்து நம்ம லொக்கேஷன் போகும்போது எல்லாமே அந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாமே எல்லாமே நல்லா பண்ணியிருக்கு.
அப்ரோச் எப்படி இருந்ததா கேரளா சினிமாவுக்கு இங்கே?
ஓகே ஓகே தான். ஏன்னா ரொம்ப பெரியதாக சொல்ல முடியாது. ஏன்னா பட்ஜெட்டு கம்மி, லோ பட்ஜெட் மூவி தான். அப்போ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கஷ்டம் எல்லாம் இருந்திருக்கு. இப்போ ட்ராவலிங்கில், ஃபுட்டில் எல்லாமே கொஞ்சம் அந்த ஸ்டே எல்லாமே. இப்போ நம்ம பட்ஜெட்டு வந்து சேஞ்ச் ஆகும்போது மூவியில் வந்து எல்லாமே நமக்கு சேஞ்ச் வரும். அந்த இது மட்டும்தான்.
அப்போ அடுத்த வாட்டி ப்ரொடியூசர் ஓகே மறுபடியும் வாய்ப்பு கொடுத்தாருன்னா உடனே வந்து நடிப்பீங்க.
ஆமாம், எனக்கு என்ன, எனக்கு இஷ்யூஸ் எதுவும் கிடையாது.
வேறு அதை விட வேற என்ன வேலை இருக்குது?
அப்போ வந்து நல்ல சப்ஜெக்ட் இருந்தால், நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தால் கண்டிப்பாக வந்துடும்.
இப்போ அடுத்த படம் என்ன தமிழ் சினிமாவில் பண்ணி போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
தமிழ் இப்போ நெக்ஸ்ட் ஒரு மூவி கம்மிட் ஆச்சு. டைரக்டர்
யார் கூட, எந்த ஹீரோ கூட, பெரிய டைரக்டரா இல்லை இதே மாதிரி புதுசான கம்பெனியா?
இல்லை, நார்மல் டைரக்டர் தான். ஆனால் வந்து சப்ஜெக்ட் எனக்கு பிடிச்சாச்சு. அது நான் வந்து நெக்ஸ்ட்டு ஒஃபிஷியலாக அனௌன்ஸ் வந்து பண்ணும்போது சொல்கிறேன்.
இப்போ மேனேஜர்
கார்த்திகேயன் தான் டைரக்டர் நேம். ஒரு ஃபேமிலி வில்லேஜ் ஒரு சப்ஜெக்ட் தான்.
ஏன் இந்த படம் இவ்வளோ லேட்டானது காரணம்?
சப்ஜெக்ட் பிடிச்சாச்சு. ஏன்னா
இந்த படம் ரொம்ப லேட்டாக ஆயிடுச்சு, என்ன காரணம்?
அவர் கேளுங்க.
லேட்டாகனா அதாவது
இந்த மூவி லேட்டான காரணம் ப்ரொடியூசர் தான் சொல்லணும். நான் எனக்கு என்னோட வேலை நடிக்கிறது தான், நான் நடிச்சிருக்கேன். என்னோட வேலை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
காரணம்னா அதாவது வேலைகள் கொஞ்சம் தடைப்பட்டு வந்துச்சு.
பாக்கி எல்லாமே ப்ரொடியூசர் தான் சொல்லணும்.
எல்லாமே எல்லா வேலையும் கொஞ்சம்
எப்பவுமே வந்து ஒரு ஹீரோயினுக்கு வந்து ஹீரோயின் கேரக்டர் கொடுக்கும்போது இன்னொரு சைட்லேருந்து ஒரு ஹீரோயினை போட்டாங்கன்னா அவங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும்.
ம்.
ப்ராப்ளம் மீன் வந்து டேட்ஸ் ப்ராப்ளம் வரும். சரிங்களா? இப்போ நீங்கள் கேரளாலேருந்து வந்து இங்கே நடிக்கும் போது நீங்கள் என்ன கேட்பீங்கன்னா, அவங்களுக்கு ஏற்ற ஆக்டிங் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு ஏற்ற சீன் கொடுக்கும்போது என் சைடும் வந்து சீன் கொடுக்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூ நடந்திருக்கும். அதை பற்றி ஏதாவது
மனஸ்தாபங்களை கேட்குறீங்க, ஏதாவது நடந்தே கேட்குறீங்க.
அங்கே எனக்கு மூவி ஆல்மோஸ்ட் ஓகே தான். ஒரு செறிய சின்ன இஷ்யூஸ் நடந்திருக்கு. ஆனால் நான் வந்து ரெடி ஆச்சு. ஏன்னா எனக்கு ரெடி ஆனால் வந்து ரொம்ப வெயிட் பண்ண வைக்கிறது எனக்கு பிடிக்காது.
இதே மாதிரி
ஆமா, இதே மாதிரி இல்ல இல்ல.
ஏப்பா டீனா, நீ வந்ததுலேருந்து சரியா
அப்ப வந்து வேறொரு அதுல ஜூனியர் ஆர்டிஸ்டா வந்து ஒரு பொண்ணு வந்திருந்தா, அதுக்கு சீன் கொடுத்ததில்ல.
இருங்க சார், சொல்ல விடுங்க.
அது ப்ரொடியூசர் மிஸ்டேக் கிடையாது. டைரக்டர் கிட்ட நான் ஸ்ட்ரைட்டாக சொல்லுன ஒரு பர்சன் தான். டைரக்டர் கேட்டேன், ஏ அப்போ நம்ம வந்து ரூமின்னு வந்து அனுப்ப வச்சு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வச்சு மேக்கப் எல்லாம் போட்டு நம்ம அங்கே உட்கார வச்சது, அது ஒரு மிஸ்டேக் மட்டும்தான் பண்ணியிருக்கேன். பாக்கி எதுவும் இல்லை.
தமிழ் சினிமால
டேரக்டர் இங்கே வரலையே, உங்களோட கேள்வி ப்ரொடியூசர் ஏன் கேட்கல நீங்க?
அது நான் கேட்டிருக்கேன். டைரக்டர் சொல்லிட்டு, டைரக்டர் ப்ரொடியூசர் சொல்லிட்டு டைரக்டர் வந்து பிஸியா இருக்கு.
இல்லை, இப்போ என்ன சொன்ன மாட்டீங்கன்னா என்ன சொன்ன, என்ன சொன்னீங்க?
ப்ரொடியூசருக்கு தெரியாத அந்த இஷ்யூஸ்.
இல்லைப்பா, இல்லை எந்த
ஆக்சுவலாக இந்த படத்தோடைய இது வந்து எப்படி கேட்டால் 2 வருஷம் ஆச்சா படம் எடுத்து?
இல்ல, அவருக்கு தெரியாது. அவர் வந்து ப்ரொடியூசர் மாதிரி இருந்து அந்த எல்லாத்திலும்
1 வருஷம் ஆச்சு.
நான் வந்து
வந்து பேச மாதிரி ஒரு ப்ரொடியூசர் கிடையாது.
சுதந்திரம் கொடுத்தாச்சு, சுதந்திரம் ஃப்ரீடம் கொடுத்தாச்சு எல்லாத்துக்குமே.
தமிழ் சினிமால ஹீரோயின் வந்தாங்கன்னா அவங்க மேரேஜ் பண்ணிக்க மாட்டாங்க.
ஏன்னா ம்.
நீங்க வரும்போதே ஒரு பாய் ஃப்ரெண்டோட வந்திருக்கீங்க.
<laughs> இது என்ன மேரேஜுக்கும் ஃபிலிமில் வந்து
அது அவங்களுடைய பர்சனல் மேட்டருமா, இது
இல்ல இல்ல, மோஸ்ட்லி பண்ண
டேலண்ட் இருந்தா
அவங்க பர்சனல் மேட்டர்,
மாட்டாங்க. நீங்க வரும்போது பாய் ஃப்ரெண்டோட வந்திருக்கீங்க. எப்படி இந்த படம் முடிஞ்சோன்னு மேரேஜ் பண்ணுவீங்களா?
அது பர்சனல் மேட்டர் சொன்ன நீ.
இல்ல பல வருஷங்கள் ஆகுமா? பல வருடங்கள் ஆகுமா? ஹீரோயின் எங்களுக்கு
பல வருஷம் அது என்னோட கையில இல்லை. அது வந்து டைம்க்கு ஏற்ற மாதிரி அப்படிதான்.
விரைவில் நடந்தா கல்யாணமா இல்ல வந்து இப்ப ஸ்டார்டிங்ல பண்ணிடுவீங்களான்னு கேக்குறாரு.
சாரி, என்ன இப்படி சொல்லுமா நீ டீனா?
அது இப்போ நான் வந்து யோசிக்கல.
இந்த பாருப்பா, இது I am personal matter.
நிஜமா கல்யாணம் பண்ணிடும்.
வணக்கம். இந்த ஆடியோ லஞ்சுக்கு வந்த அனைத்து உடன்பிறப்புகள் அனைவருக்கும் வருக வர என நான் வரவேற்கிறேன். ரொம்ப மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்தித்ததில். என்னுடைய உடன்பிறப்புகள் ரத்தத்தை ரத்தக சந்தித்தது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது.
இன்னும் சவுண்டா
ரெண்டாவது, நம்மளுடைய சங்கத் தலைவர் மதிப்புக்குரிய அன்புசெழியன் சார் அவர்கள், அவருடைய ஒத்துழைப்பு எனக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. வாழ்த்துக்கள். இந்த ஆங்காரம் என்ற ஒரு திரைப்படம் வந்து எப்படின்னா, ஒரு நண்பரை நான் சந்திக்கும்போது இந்த படத்தினுடைய கதையை சொன்னார் அவர். எனக்கு இப்போ பிடிச்சிருந்துச்சி உண்மையிலேயே. அதோட சரி நம்ம இந்த படத்தை போடணுமே அப்படின்ட்டு ஒரு ஆவல் வந்துச்சு. அதன் அடிப்படையில் வந்து இந்த படத்தை நம்ம பண்ணுவோம். அந்த படம் எடுக்கும்போது சில கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே வந்துச்சு. ஆனால் வந்து உண்மையிலேயே ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது என்ன சிரமப்படுறாளோ அதை விட ஒரு சிரமங்கள் வந்து இந்த ப்ரொடியூசர் இதில் நான் இருந்து என்னுடைய அனுபவத்தை நான் வந்து பார்த்துக்கிட்டேன். உண்மையிலேயே நிறைய இது கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது உண்மையிலேயே. அதாவது என்னடா அந்த படம் எடுத்துக்கான் அப்படின்ட்டு சில பேர் சொல்லுவாங்க, புகழ்ந்து பேசுவாங்க, இகழ்ந்து பேசுவாங்க. ஆனால் அதனுடைய கஷ்ட நஷ்டங்கள் இவ்வளவு விஷயங்கள் இருக்கா, இவ்வளவு வேதனை இருக்கா அப்படிங்கிறது நம்ம இருந்து பார்க்கும்போது அதனுடைய நன்மைகள் தீமைகள்லாம் தெரிஞ்சு உண்மையிலேயே. ரெண்டாவது, இந்த படத்தில் தயாரிப்பாளர், நடிகர், பாடகர், நான் வந்து பாடல் பாடுவேன். இந்த படத்தில் ஆங்கார படத்தில் 2 பாடல் நான் வந்து பாடியிருக்கிறேன்.
பேசியே பாடகர்.
சரியா? அதே மாதிரி ஸ்டார் மேக்கரில் கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 1200 சாங் நான் பாடியிருக்கேன். ஆனால் இதுக்கு முன்பாக வந்து என்ன சொல்கிறது, நான் சகோதரர் ஏஆர் ரஹ்மானை நான் வந்து 1994 சந்திச்சிட்டேன். அவங்களுடைய சகோதரர் வந்து நான் சவுதியில் ஒர்க் பண்ணிவிட்டு வெக்கேஷனுக்கு வரும்போது 1994 வந்து இறந்த சாகுல் ஹமீது, பாடகர் சாகுல் ஹமீதுடைய சகோதரர் வந்து என் கம்பெனியில் ஒர்க் பண்ணார் சவுதியில். RSNFன்னு சொல்லி ராயல் சவுதி நேவல் ஃபோர்ஸுங்கிறது இது.
அந்த மிலிட்ரிக்கெல்லாம் நான் வந்து ஒர்க் பண்ணேன், நல்லா ஜாப்ல இருந்தேன். அப்போ அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரைடே சாட்டர்டேயில் வந்து பாடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், பாடுவேன். பாடும்போது நல்லா இருக்குது சார் உங்கள் குரல், நீங்கள் ஒரு இது பிளேபேக் சிங்கர் ஆகலாமேன்னு சொல்லி ஒரு கருத்துக்கள் சொன்னாங்க. அதன் அடிப்படையில் வந்து இங்கே வெக்கேஷன் 1994 இங்கே வந்தேன், சென்னை வந்தேன். அவருடைய அண்ணன் மறைந்த உசிலம்பட்டி பெண்குட்டின்னு ஒரு பாடல் பாடினார்ல சாகுல் ஹமீது, அவர் தம்பி தான் அங்கே சந்தித்தேன் நாங்கள். அப்போ அவரை என்னை கூட்டிக் கொண்டு போய் ஏஆர் ரஹ்மான்ட்ட கொண்டு போய் அறிமுகப்படுத்தினார். ஏஆர் ரஹ்மானை நான் சந்தித்தேன். அதாவது கிழக்கு சீமை வந்த நேரம் அது, சரியா சந்தித்தேன்.
இந்த படத்தை பற்றி பேசுங்க.
சொல்கிறேன். அதை பேசிட்டு அப்புறம் வாய்ஸஸ்லாம் எடுத்தாப்புல. அது பிறகு நான் அப்படியே ஃபாரின் போயிட்டே வந்துட்டேன். அப்புறம் இந்த படத்தில் எப்படின்னா ஆண்டங்களை வந்து நல்ல முறையில் எல்லாமே இது பண்ணி முடிச்சாச்சு. அதே மாதிரி வந்து இது சென்சார் வேறு போயிடுச்சு. யூஏ சர்டிஃபிகேட் நமக்கு கிடச்சிருக்கு. சந்தோஷ வாழ்த்துக்கள். நிறைய நம்மளுடைய சகோதரர் உடன்பிறப்பு அன்பு செய்யன் சார் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. பல டெக்னீஷியன்லாம் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதன் அடிப்படையில் எல்லாமே முடிஞ்சு வச்சு இப்போ இன்ஷால்லா அடுத்த மாதம் படம் ரிலீஸ் வருது. இந்த ஆங்காரம் எப்படின்னா வந்து ஒரு பாதிக்கப்பட்ட பெண், அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து எப்படி அந்த அதாவது பாதிக்கப்பட்டவர்களை வந்து அந்த எதிரிகளை வந்து தாக்குவது, அந்த ஆவியாக வந்து தாக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் இது. ஆனால் நல்ல ஒரு விழிப்புணர்வு, நல்ல ஒரு கருத்து, நல்ல மெசேஜ் நான் வந்து சொல்லியிருக்கிறதில்ல உண்மையிலேயே, சரியா? அதனால் வந்து கண்டிப்பாக ஆண்டவனுடைய அனுக்கிரகத்தோட வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை இருக்குது. ரசிக பெருமக்களும் உங்களுடைய ஒத்துழைப்பும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி வரும். இறைவன் வெற்றி பெற வைப்பான், சரியா? ஆமாம். வேறு வந்து இந்த படத்துக்கு 3 இசையமைப்பாளர்கள்.
நான் பேசுகிறேன்.
அதாவது ஒருத்தர் பாம்பே ஆனந்த ஜோதி, ரெண்டாவது மதுரை மாணிக்கம் தன்ராஜ், மூணாவது கோகுல்ங்கிற அந்த பையன்தான் அந்த படத்தினுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா பண்ணியிருக்காரு உண்மையிலேயே. அவங்களாம் இங்கே இந்த விழாவுக்கு நான் அழைத்தேன். அவங்க சந்தர்ப்பங்களில் அதாவது கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க, வர முடியல. அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்போடு வந்து
இந்த எடிட்டர் பையன் பேர் என்ன? உங்களுக்கு எடிட் பண்ண பையன் பேர் என்ன?
விஜய். ஆமாம், விஜய்ங்கிற அந்த தம்பி எப்படின்னா, இல்லை நான் பேசி முடிச்சேன் சார்.
சார் நான் பேசுகிறேன், அதை நான் பேசுகிறேன்.
அந்த விஜய்ங்கிற தம்பி எப்படின்னா வந்து ஒரு எல்லாருமே நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஒரு சில சுதப்பல்கள் வந்து ஏற்பட்டுச்சு.
அதை நான் தான் சொல்லணும், அதை அவருக்கு சரியாது.
அந்த சுதப்பல்கள்னால வந்து கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அது எல்லா இடத்தையும் அதாவது உலகத்தில் இருந்தால் எல்லாமே இன்பம் துன்பம் எல்லாம் வரத்தான் செய்யும். அதே மாதிரி ஒரு ஒரு குடும்பத்தில் வந்து பல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அப்புறம் சால்வ். அதே மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு ஒரு டேக் it தான். அது அடிப்படையில் வந்து சார் வந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து அது எல்லாமே தீர்வு வச்சார். நல்ல ஒரு ஆட்களை கொடுத்து நல்ல முறையில் படம்.
இந்த படம் வந்து நிற்கிறதுக்கு காரணமே நான் தான் ராஜா. இன்னைக்கு இந்த படம் வந்து இன்றைக்கி உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணி வச்சு கொடுக்க சொன்னது நான் தான்.
சரி
இன்றைக்கி அவர் ஒரு புடிச்சராக வந்து நீங்கள் உட்காந்துருக்கிறது நான் தான். இன்றைக்கி எவ்வளோ ஏமாத்துனாங்கிறதையும் மிரட்டி ஃபோன் பண்ணி பேசி அந்த இப்போ சொன்னால எப்படி விஜய்ங்கிற 5 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு எல்லா படத்தையும் தொலைச்சிட்டான்.
அப்படியே ஃபுட்டேஜை தொலைச்சிட்டான். இவர் பாவம் ராம்நாட்டில் இருந்துட்டு எனக்கு சங்கத்தில் அவங்க ஃபேமிலியோடு ஜாயின் பண்ணாங்க. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இன்னும் சினிமாவை இன்னும் ஏமாற்றிட்டு இன்னும் சினிமாவில் பாதி பேர் வாழ்க்கையில் கஷ்டம் போட்டு அந்த மன உளைச்சலோட இப்போ சொல்கிறார். இவர் வந்து ஒரு இவர் இருக்கிற வசதியை வாய்ப்பு இவர் சினிமாவை எடுக்குங்கிற அவசியமே கிடையாது. சொல்ல புரியுது உங்களுக்கு? சினிமா எடுக்கிற அவசியம் கிடையாது. இதை விற்று தான் சாப்பிடணும், இல்லை படம் எடுத்து தான் சாப்பிடணும் எண்ணமும் அவர் கிடையாது. கடவுளோட உள்ள ஆண்டவனோட அருளால் அல்லாவுக்கு எல்லாம் கொடுத்துருக்காரு, எல்லா வசதியும் இருக்குது. அதையும் மீறி அவர் சினிமான்னு ஒரு ஆசைன்னு வந்ததுனால தான் அவருக்கு ஒரு பாடணும், சினிமா எப்படியா சாதிக்கணும், எதுலையாவது வரணுங்கிற ஒரு காரணத்தாக வந்து ஒரு டேரக்டர் வச்சு படம் எடுக்கும்போது சில இன்னொரு கஷ்டப்பட்டு வந்து கொடைக்கானல் போய் சண்டையெல்லாம் போட்டு படத்தை விட்டு பாதி எல்லாம் வந்துட்டார். அது சண்டைன்னா என்ன சில பணம் காப்பாது கொஞ்சம் அதெல்லாம் இரு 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 நான் சொல்லிடுறேன்.
சண்டையெல்லாம் இல்லை. அதாவது
சரி, சண்டைனா அது சும்மா சும்மா போய் வாய் தர வராதா சண்டை உடனே உடனே அறுவாள் வெட்டிக்கிற சண்டையெல்லாம் கிடையாது. ஒரு அதுக்கப்புறம் எல்லாம் போய் டேரக்டர் எல்லாம் தனித்தனியாக கொஞ்சம் போய் அவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ண, சரி போய் எடுத்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லி அந்த எடிட்டர் விஜய்ங்கிற பையன்ட்ட கொடுத்து 5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து எல்லாம் பண்ண சொல்ல 6 லட்சமா எங்கிட்ட 5 6.50 எல்லாம் கொடுத்து பிடிச்சா டோட்டல் ஃபுட்டேஜே காணாடிச்சிட்டான்.
6 6 6 6 6 6:50 வச்சு
இவர் ஃபோன் பண்ணி எனக்கு கொடுத்தா நம்ம சரி நம்ம சங்கம் சேர்ந்துட்டார். நான் அப்புறம் வேறு வழி இல்லையா ஃபோன் பண்ணால் அந்த பையன் சார் அங்கே இருக்குண்ணா, நீங்கள் கொடுக்கலனா எல்லாமே உனக்கு பிரச்சனை பண்ணி உதப்பேன் அப்படின்னு சண்டை போட்டோன்னே வேறு எங்கேயோ ஒரு இதை ரெடி பண்ணி ரெடி பண்ணி இந்த பையன் சிவனேசன் இவர்கிட்ட கொண்டு வந்து நான் கொடுத்து ஒப்படைச்சேன். இவன் நம்மள்கிட்ட வந்து ஆரம்பத்தில் இருக்காப்புல, நீ இப்போ டேரக்டர் ஆக போகிறாரு, அவர்கிட்ட கொடுத்து அவர் சார் எதுவுமே சார் எப்படியாவது ரெடி பண்ணு, இதை எப்படியா படத்தை ஒரு எதாவது ஒரு இதாக ரெடி பண்ணி ஏதோ இருக்க ஏதோ சொல்லி இந்த பையன் ஒரு 3 மாதம் ஏவிஎம்லாம் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி இன்றைக்கி இந்த படத்தை கொண்டு வந்து மெயின் காரணமே இந்த பையன் சிவனேசன். ஆனால் எல்லாமே செலவு பண்ண மறுபடியும் வேறு வழி இல்லாமல் ஒரு 3 லட்ச ரூபா செலவு பண்ணி எல்லாம் ரெடி பண்ணால் இன்றைக்கி வந்து நிற்கிது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருமே இப்படி ஒரு சினிமாவுக்கு நம்ம ஒன்றும் இல்லை, இப்போ நீங்களாம் வந்திருக்கீங்க, நீங்கள் ஏதாவது ஒரு கனவோட வந்து இப்போ நீங்கள் கேமரா வச்சு நிற்கிறீங்க, அந்த ஒரு இப்போ கேள்வி என்ன நாளைக்கு மேலே வரணும் தானே ஒரு எண்ணத்தில் இருப்பீங்க. காலம் முழுக்க இப்படியே நான் கேமரா தூக்கிட்டே போகணுன்னு இருப்போமா? இல்லை இல்லை, இப்போ நான் 35 வருஷம் வந்து நான் இன்றைக்கி வடிவேலை பற்றி நான் ஒரு பேசுகிறேன்னா உண்மையாக தான் பேசுகிறேன். இப்போ நீங்கள் நான் ஒரு நேரத்தில் நீங்கள் ஒரு பெரிய ஒரு ப்ரொடியூசர் சங்க தலைவராக 24 சங்கத்துக்கு கரெக்டும்போது நான் எப்படி இருக்கணும்? உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அந்த மாதிரி நேர்மை இல்லாமல் அந்த பையன் போய் இப்போ வந்து அவ்வளோ இதாகி இப்போ படத்தை ரிலீஸ் பண்ணுறது பண்ணுமா வேணாமா, படமே ரிலீஸ் பண்ண நான் தான் சொன்னேன், சார் ப்ரொடியூசர் ஆகிட்டீங்க, எப்படியா சென்சார் ஆனால் தான் நீங்கள் அந்த ப்ரொடியூசர் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் சொல்லி சென்சார் ஆகி நீங்கள் உங்கள் முன்னில் உட்காந்துரு. அதேமாரி இனிமேல் நாங்கள் தான் 8 லட்சம் படம். ஏன் அதை சொல்கிறேன்னா, இன்றைக்கி சினிமாவை ஏமாற்றி வெளியே சொல்ல முடியாமல் இருக்காங்க. 25 லட்சம் 27 லட்ச ரூபா 27 லட்ச ரூபா ஒரு பையன் ஏமாற்றிருக்கான். இவராவது பரவாயில்ல காப்பாற்றி பார்த்து கொண்டு வந்து சென்சார் கொண்டு பண்ணியாச்சு. இன்னும் சென்சார் ஆகல. 25 லட்ச ரூபா மட்டும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒரு பையன், அவன் பேர் சாய் பிரபா, யோக்கியன்னு ஒரு படம் எடுத்தான். அவன் ஃபுல் சப்போர்ட் பண்ணி அந்த படத்தை நான் தான் ரிலீஸ் பண்ணேன். அந்த படத்தை நான் தான் வாங்கி ஜெய் ஆகஸ்ட் நடித்த படத்தை வாங்கி எல்லாம் ரிலீஸ் பண்ணி நல்ல பையன் ஆக சொல்லி.
சார் சார் இருங்க சார். ஆதாரமற்ற குற்றச்சாட்டுலாம் வைக்கும்போது உங்க ஆதாரம் இருந்தா தான் சார் இருக்க
ம்
இந்த இது இந்த சாங்கு லிஸ்ட்டு வச்சுக்கோமா.
முடியும். ஆதாரமற்ற குற்றச்சாட்டு மாதிரி தானே சார் இருக்கு.
எது?
ஆமாம்,
இப்போ நீங்க சொன்னீங்களே 27 லட்சம் ரூபான்ட்டு, ஏதாவது ஆதாரம் காட்டினா தான் சார்.
ஆமாம் இருக்கு, யாரும் இதெல்லாம் இருக்குது, அது பேப்பர் எல்லாமே இருக்குது.
ஏன்னா ஆதாரமற்ற குற்றச்சாட்டை யார் மூலியம் வேணா நான் கூட உங்களை சொல்லலாம். அன்புச்செழியன் சார் இருங்க சார், அன்புச்செழியன் சார் வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு நான் சொல்லலாம்ல சார்.
நான் ஒரு இருங்க நான் ஒரு சங்க இருங்க நான் ஒரு சங்க தலைவர் போய் சொல்லுவேனா?
பொய் சொல்லணும்னு சொல்ல சார், நான் ஆதாரம் இல்லாம சொல்லாதீங்கன்றேன்.
இருங்க நான் ஆதாரம் இருக்குதான் சொல்கிறேன். நீ ஆதாரம்னா இப்போ அவங்க வந்து தெலுங்கு, அவங்க பேர் வந்து ரமணா ஆசா, ப்ரொடியூசர் பேர் ஆசா, ஆசா தானே செந்தில் ஆசா.
ஆ.
ஏன் இதை சொல்கிறேன்னா, இவர் வந்து பட்ஜெட் கம்மி, இவருக்கு நாங்கள் இருந்து சப்போர்ட் பண்ணிட்டோம். அந்த பையன் என்ன பண்ணால், எங்கள் சங்கத்தில் வந்து எல்லாம் இருந்து பண்ணி தனிப்பட்ட முறையில் ஒரு புடிசை பிடிச்சான். எங்கள் ஆந்திராவில் போய் புத்தூரில் பிடிச்சான். நாங்கள் இவனாக பிடிச்சோம், நாங்கள் சப்போர்ட் பண்ணாமல் ப்ரொடியூசர் வந்து எங்கள்கிட்ட வரல. சரி, அவன் திறமையில எங்கள் ப்ரொடியூசர் பிடிச்சி படம் பண்ணுறான், விட்டுருங்க யாரும் கேட்க சொல்லி நான் தான் அந்த பையன் சப்போர்ட் பண்ணேன், யோக்கியங்கிற பையன். ஆனால் அதே அந்த பையன் என்ன பண்ணான், படம் பேர் யோக்கியன், கடைசி அயோக்கியன் மாரி மாறிட்டான்.
யோகி அயோக்கியன். ஓ.
அதுக்கப்புறம் படம் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஆடியோ லஞ்சில் இதே சித்திகை வச்சு தான் பெருசாக வச்சு பெருசாக பண்ணேன். எல்லாம் பண்ணால் நானே சொன்னேன், ஹெட்லைன்ஸ் வச்சுருக்கேன், எனக்கு வச்சானா அவனுக்கு வச்சானா இல்லை தயார் பாசனம் வச்சானா, இனிமேல் நாங்கள் தான் ஹெட்லைன்ஸ் சொல்லி அதெல்லாம் பேசி பண்ணி எல்லாம் முடித்தான். போஸ்ட்டு போட சொல்லுவேன் அவருக்கும் ஒரு அவன் என்ன பண்ணுங்க, 80 லட்ச ரூபா போட்டால் ஒரு 2 கோடி ரூபா அவனுக்கு சம்பாதிச்சு தர சொல்லியிருக்கான். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, நானும் அதுக்கு ஜால்ரா போட்டு இருந்தால் நான் இன்றைக்கி ஒரு சங்கத்துக்கு தலைவராக இருக்குது, யோக்கியது இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஒவ்வொருத்தரும் ஏமாற்றிட்டு போவாங்கிறதுனா இவ்வளோ ஓப்பனாக சொல்கிறதுக்கு காரணம் என்ன, இன்றைக்கி இவர் ஏமாந்தாருன்னா அவருக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டோம். அவர் ஏமாந்தே போயிட்டார், நான் அவரை காப்பாற்ற முடியல.